மாறன் சீரியலில் நாளைக்கு ஒரு சூப்பரான அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். கண்மணிக்கு வந்து அவங்க அண்ணன் சம்மந்தப்பட்டமான ஒரு டாலர் வந்து ஆதாரத்தோடு கிடைக்கிது. ராகவன் வந்து மாட்டிக்கிட்டு முழிக்க போகிறாருன்னே சொல்லலாம். செம மாதம் இருந்துச்சு. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா வியூஸ் சரியாகவே போக மாட்டேங்குது. உங்களுக்காக தான் போடுறேன். பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டாக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மாறன் வந்து இதுக்கப்புறம் விட்டு வச்சா சரியாக வராது, நம்ம முதல்ல வந்து நம்ம ஒரு முடிவு எடுக்கணும் அப்படிங்கிற விஷயத்தை வந்து சொல்லிடுறாங்க. டேய் எங்கடா கிளம்பி போயிட்ட அப்படிங்கிறப்ப, இல்லை நம்ம இப்படியே விட்டோம்னா ராகவன் வந்து மாட்டிப்பான், அது சரியாக வராது, அவன் அதுக்கு என்னடா பண்ண முடியும், சில விஷயங்கள் வந்து உண்மை வெளியே வரணும்னா வந்து தாண்டா ஆகும் அப்படிங்கிறப்ப, இங்கே பாரு உனக்கு என்ன தவிர வேறு யாருக்குமே வந்து இந்த விஷயம் தெரியக்கூடாது, குறிப்பாக வந்து ராகவன்கிட்ட எதையும் சொல்லிடாத, அவன் ரொம்ப பயந்துருவான், எதுவாக இருந்தாலும் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் மாறன் வந்து வேகமாக பைக் எடுத்துகிட்டு கிளம்பிடுறாங்க. வீராவும் செல்வத்தை பார்க்குறதுக்காக ஒவ்வொரு இடமா தேடி போய் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அவரை வந்து கண்டுபிடிக்க முடியாமல் ஆட்டோவில் ஒவ்வொரு இடமா போயிட்டுருக்காங்க. அந்த சமயம் கரெக்டாக வந்து டீ சாப்பிட்டுக்கிட்டு இருக்காரு. கரெக்டாக வந்து மாறன் கிட்ட வந்து வசமாக மாட்டிக்கிட்டாப்புல. மாறன் வேகமாக வந்து செம கோவத்தில் வராங்க. இங்கே பாரு, நீ வந்து தேவையில்லாமல் என்கிட்ட சண்டை போடக்கூடாது சொல்லியிருக்கேன், இல்லைன்னா நான் வந்து அன்பழகன் கிட்ட சொல்லிடுவேன் அப்படின்னோடனே, நியாயம்தான், ரைட்டு தான், உன்னை நானும் அடிக்கக்கூடாதுன்னு தான் நினைக்கிறேன், ஆனால் நீ செய்கிற வேலை எல்லாமே வந்து இப்போ வந்து இவ்வளோ தூரத்தை கொண்டு வந்து விட்டுட்டியே, அதனால் வேறு வழி இல்லைடா, உன்னை அடிச்சு தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் செம மாதம் வந்து சண்டை போட்டுக்கிட்டு இருக்காப்புல. அந்த சமயத்தில் வேகமாக ஓடி வராங்க. ஓடி வந்து வீரா வந்து ஓடி தடுத்து நிப்பாட்டுறாங்க அவரை. செல்வத்தை என்ன நினச்சிட்டு இருக்கீங்க, இப்படி போட்டு அவரை அடிச்சேன்னா நீ மாட்டிப்படா, நான் சொல்கிறத வந்து கேளு, நீ முதல்ல வந்து எந்த தப்பு செய்யலைங்கிறதப்ப எதுக்காக வந்து மேற்கொண்டு பிரச்சனையை வந்து பெருசு பண்ணிக்கிட்டே போகிற அப்படின்னு சொல்லி சத்தம் போடுறாங்க. விடு நீ, அவன் வந்து காசையும் வாங்கிட்டு என்னை ஏமாற்ற பார்க்குறான், இதெல்லாம் சும்மா விட சொல்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பக்கம் பாரு, நான் வந்து உன்னை தூக்கி உள்ளே தூக்கி வைக்காமல் விடமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் செல்வம் வேகமாக ஓடிடுறாங்க. வீரா வந்து டக்குன்னு வந்து மாறன் கையை கட்டி பிடிச்சிட்டு அப்படி இங்கே வா, நான் சொல்கிறத கேட்பியா மாட்டியா, நீ மாட்டுக்கு இஷ்டத்துக்கு அவன்கிட்ட அடிச்சுக்கிட்டு இருக்க, மேற்கொண்டு பிரச்சனை பண்ணி வந்து எப்போதுமே உள்ளே இருக்கலான்னு முடிவு பண்ணிட்டியா அப்படின்னு கேட்குறப்ப, நம்ம அப்படி இப்போ நடந்தால் இந்த நடக்கிறதுனா நடக்கட்டும், அவனை சும்மாவே விட்டுருக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறப்ப, நீ முதல்ல வண்டி எடு வா போகலான்னு மாறனை வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்துடுறாங்க. அந்த சமயத்தில் தான் இங்கே பார்த்தீங்கன்னா பிருந்தாவும் சரி முத்துலட்சுமியும் வந்து வீட்டுக்கு கிளம்பலான்ட்டு பார்க்குறாங்க. ராமச்சந்திரனும் வள்ளியும் தடுத்து நிப்பாட்டுறாங்க. ஏமா இன்னும் 2 நாள் இருந்துட்டு போக வேண்டியதானே அப்படின்னு சொல்கிறப்ப கரெக்டாக வீரா மாறன் 2 பேரும் வந்துடுறாங்க. கரெக்டாக கேள்வி கேட்குறாங்க, எங்கே போயிட்டு வரீங்கம்மா வீரா அப்படின்னு கேட்டோன்னே, இங்கே வந்து மாறன் வந்து ஷாப்பிங் போயிட்டு வரோம் அப்படின்னு சொன்னோன்னே, ஏய் உன்கிட்ட கேட்டேன்னா அவங்கக்கிட்ட தானே கேட்டேன், நீ சொல்லுமா அப்படின்னு சொல்கிறப்ப, ஒரு வேளை ராகவன் காசு கொடுத்த விஷயத்த சொல்லிடுவாளோ அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருக்க சமயம் கரெக்டாக வீரா வந்து இவன் சாட்சி இருக்கார்ல அந்த செல்வத்தை போட்டு அடிச்சுட்டு வந்திருக்கான் அப்படின்னு சொன்னோன்னே, அப்போ இவன் வந்து வேணுன்ட்டே ஒரு முடிவோடு தான் இருக்கானா, அவன் என்ன நினச்சிக்கிட்டு இருக்கான், எதுக்காக வந்து நீ அவரை போய் பார்க்க போனால் அது பார்த்தது மட்டும் இல்லாமல் இப்படி சண்டை போடுறியே வந்து நீ, அப்போ அவர்கிட்ட வந்து நீ ஏற்கனவே பாண்டியன் கூட முன்பக்கம் உனக்கு இருந்திருக்குங்கிற விஷயம் வந்து இதுலேருந்தே தெள்ள தெளிவாக தெரியுது அப்படிங்கிறப்ப உடனே வந்து முத்துலட்சுமியும் சொல்ல ஆரம்பிக்கிறாங்க, என்ன நான் பேசுகிறீங்க மாறனுக்கு சப்போர்ட் பண்ணி, இங்கே பாருங்கள் என் பையனை பற்றி எனக்கு எவ்வளோ தெரியுமோ அதே மாதிரி தான் மாறன் தம்பி வந்து யாராவது ஏதாவது சொன்னால் நான் நம்ப மாட்டேன், உங்கள் பையன் மேலே உங்களுக்கு நம்பிக்கையே இல்லையா, என் மாப்பிள்ளை மேலே எனக்கு முழுசாக நம்பிக்கை இருக்குது, என் நிச்சயமாக வந்து என் பையன் கூட வந்து அவர் முன்பகையும் கிடையாது, சண்டையும் போட மாட்டார். ஏன்னா மாறன் வந்து வீணாக வந்து சண்டைக்கெலாம் போகிற வேலை ஆள் கிடையாது. எந்த ஒரு விஷயத்துக்கும் யாருக்கும் வந்து ஈயரும்புக்கு கூட வந்து பிரச்சனை வரக்கூடாதுன்னு ஒதுங்கி போகிறவர் அப்படின்னு தப்பு மட்டும்தான் தட்டி கேட்பார் தவிர பிரச்சனை பண்ண மாட்டார். அதை முதல்ல புரிஞ்சுக்கங்க அப்படின்னு சொன்னோன்னே, ஆமாம் ஆமாம் எனக்கும் நல்லா தெரியும், மாமா வந்து எந்த தப்பும் செய்யலை, எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு வந்து பிருந்தாவும் சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. இதை பார்த்தோன்னே என்ன இவங்க ரெண்டு பேரும் இவ்வளோ தூரம் வந்து ஸ்ட்ராங்காக சொல்கிறாங்களேன்னு கண்மணி ஒரு செகண்ட் வந்து யோசிக்கிறாங்க. பாத்தியா, உன் மேலே இவ்வளோ தூரம் எல்லாரும் நம்பிக்கை வச்சுருக்காங்க, ஆனால் உனக்கு துளி கூட நம்பிக்கை இல்லை, ஏன்டா இப்படி பண்ணிகிட்டு இருக்க, இனிமையாவது அவனை வந்து எந்த விஷயத்துலையும் தலையிடக்கூடாதுன்னு சொல்லி வை வள்ளி அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் போயிடுறாங்க. போனதுக்கப்புறமா கேட்டுச்சா அப்படின்னு, பாரு என்ன நடக்கணுமோ வந்து நடந்தே தீரும் அப்படின்னு சொல்லிட்டு வள்ளிக்கிட்ட வந்து சொல்கிறாங்க. விடு, என்னை பற்றி யாரும் கவலைப்பட தேவையில்லை இனிமே அப்படின்னு சொல்லிட்டு கோவமாக போயிடுறாங்க. அப்போ தான் வந்து கண்மணி வந்து புரிஞ்சுக்கிறாங்க, அம்மாவும் தங்கச்சியும் இவ்வளோ தூரம் மாறனை நம்புகிறாங்களாம், அப்போ வந்து என்ன தான் நடந்திருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு செகண்ட் யோசிக்கிறப்ப இங்கே வந்து பயந்து நடுங்கிக்கிட்டு அப்படியே வந்து உட்காடுறாங்க. அதை பார்த்தோன்னே வந்து கண்மணி வந்து யோசிக்கிறாங்க, என்ன இவர் பேயை பார்த்த மாதிரி பயந்து உட்காந்துருக்காரு, அப்படின்னா என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு, எனக்கு தெரியும் நீங்கள் என்ன யோசிக்கிறீங்கன்னு அப்படின்னு சொல்லி திட்டம் போடுற மாதிரியே வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. அதை பார்த்தோன்னே உங்கள் தம்பியை வச்சு நீங்கள் நினச்சி ரொம்ப கவலைப்படுறீங்க, அதனால தானே இப்படிலாம் இருக்கீங்க அப்படின்றப்ப, இங்கே பாருங்கள் உங்கள் தம்பியை வந்து எந்த பிரச்சனையும் பண்ணியிருப்பான்னு என்னால் உறுதியாக சொல்ல முடியாது, எனக்கு சந்தேகமாக தான் இருக்குது, ஏன்னா தேவையில்லாமல் போய் சண்டை போட்டுக்கிட்டு வந்துக்கிட்டு இருக்கான் அப்படிங்கிற மாதிரி எல்லா விஷயத்தையும் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. என்ன அப்படிலாம் பண்ண மாட்டான் என் தம்பி, எனக்கு தெரியும், நீங்கள் உங்கள் தம்பிக்கு சப்போர்ட் பண்ணுவீங்க, ஆனால் எது தப்போ எது சரியோ அவங்களுக்கு வந்து கடைசி வரைக்கும் வந்து இதோட முடிச்சு போயிடுறது கிடையாது, உண்மையான விஷயம் என்றைக்கும் வெளியில் வந்து தான் தீரும் அப்படின்னு கண்மணி வந்து சொல்லிடுறாங்க. சொல்லிட்டு போனோன்னே ராகவன் வந்து சரி நான் கொஞ்சம் டயர்டாக இருக்கேன் தூங்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு படுத்து தூங்கிடுறாங்க. அடுத்த நாள் காலையில் விடியுது. இப்படியே விட்டால் சரி வராது. கண்மணி வந்து அப்போ தான் முடிவு பண்ணுறாங்க, இந்த மாதிரி அவனை வந்து முதல்ல அம்மாவும் சரி தங்கச்சியும் சரி அவன் வந்து மோசமானவன் அப்படின்னு மாறனை வந்து சொல்ல வைக்கணும், அதுக்கு ஒரே தீர்வு அவன் மேலே பழிய போடுறது தான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் யோசிச்சுட்டு அடுத்த நாள் காலையில் வராங்க. வர்றப்போ பார்த்தா பழைய பேப்பர் இதெல்லாம் வந்து போடுறதுக்காக வீடை சுத்தம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு, எதுக்காக தேவையில்லாததெல்லாம் போடுற அப்படின்னு வள்ளி சத்தம் போடுறாங்க. வேணா நீங்களும் கூடவே இருங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் பிருந்தா வந்து மாறன் ரூமில் வந்து தேடுறாங்க, கண்மணியும் தேடுறாங்க. பார்த்தா பெட்டியை வந்து பழைய பெட்டி ட்ரங்கு பெட்டியை திறந்து பார்க்குறாங்க. திறந்து பார்க்குறதுல தான் தெரியுது அதில் வந்து ருத்ராட்சம் இருக்குது. அதை பார்த்தோன்னா வந்து அண்ணனோடது தானே இது அப்படின்னு வந்து பிருந்தா கிட்ட வந்து ஒன்றும் தெரியாத மாதிரியே வந்து கேட்குறாங்க. கேட்டோன்னா ஆமாக்கா அப்படின்னு சொன்னோன்னே உடனே வந்து அம்மா அம்மா அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக முத்துலட்சுமியும் வீரா முன்னாடியும் வந்து ஓடி வந்து மாறன் மேலே பழிய போடுறதுக்காக வந்து பெர்ஃபார்மன்ஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னே சொல்லலாம். அப்போ தான் வந்து என்னாச்சு கண்மணி, எதுக்காக ஓடி வர அப்படிங்கிறப்ப, இங்கே பார்த்தியா இது அண்ணனோடது, மாறனோட ட்ரங்க் பெட்டியில் வந்து எப்படி வந்துச்சு, அப்போ எல்லாத்தையும் வந்து இவன் முன்கூட்டியே வந்து சண்டை போட்டிருக்காங்க. அப்போ அண்ணனோடது ஒரு தடவை வந்து தொலைஞ்சு போயிருக்குன்னு ஒரு தடவை சொன்னாப்புல, அப்போ அது தொலைஞ்சது எப்படி மாறனோட பொட்டிக்குள்ளே வந்துச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. எல்லாரும் அதிர்ச்சி ஆகுறாங்க. அதோட வந்து முடியுது. ஆனால் வீரா நம்பாமல் அப்படியே யோசிக்கிறாங்க.